மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செய்திருப்பதாக நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு, இந்த நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து நானூறு பேருக்கு மட்டுமே அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செய்திருப்பதாக நீதிமன்றம் தரப்பில் இருந்து பாராட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வில் வைகை ஆற்றுக்குள் இரண்டாயிரத்து நானூறு பேரை மட்டுமே அனுமதிக்க வேண்டும் என்றும் ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கிறது. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செய்திருப்பதாக நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. அதேபோல இந்த நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்து நானூறு பேரை மட்டுமே கலந்து கொள்ளவும் நீதிமன்றம் அறிவுறுத்தியிருக்கிறது. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செய்திருப்பதன் காரணமாக அதற்கு நீதிமன்றம் பாராட்டை தெரிவித்திருக்கிறது. கள்ளழகருக்கு தண்ணீர் பீச்சி அடிப்பதில் பாரம்பரிய விதிகளையே கடைபிடிக்க வேண்டும் என்றும் ஹைகோர்ட் கிளை உத்தரவிட்டிருக்கிறது. மதுரை சித்திரை திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பாக செய்திருப்பதற்கு நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைகிறார். ரஃபீக், விவரங்கள்.
நிச்சயமாக மதுரை சித்திரை திருவிழா என்பது உலக பிரசித்தி பெற்றது. இந்த திருவிழாவின் முக்கிய அம்சம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணம், தேரோட்டம், அதனைத் தொடர்ந்து மதுரை வைகை ஆற்றில் அழகர் இறங்கக்கூடிய வைபோகம், இந்த மூன்றும் மிகவும் பிரசித்தி பெற்ற புகழ்பெற்ற ஒரு முக்கிய நிகழ்வாகும். இந்த நிகழ்விற்கு பல்வேறு பாதுகாப்புகள் கோரியும், அது மட்டுமல்லாமல் தண்ணீர் பீச்சி அடிப்பதில் கட்டுப்பாடுகள் விதிக்க கோரியும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பல்வேறு பொதுநல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த வழக்குகளை ஏற்கனவே விசாரணை செய்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை பல்வேறு உத்தரவுகளை இந்து சமய அறநிலையத்துறைக்கு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நேற்று நீதிபதிகளே வைகை ஆற்றில் கள்ளழகர் இறங்கக்கூடிய இடத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்திருந்தனர். இந்நிலையில்தான் இந்த சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளும் தற்போது நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார், அருள்முருகன் ஆகியோர் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. விசாரணை விசாரித்த நீதிபதிகள் தான் தற்போது அறநிலைத்துறைக்கு பாராட்டுகளை தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த சித்திரை திருவிழாவின் தேரோட்டம், திருக்கல்யாண நிகழ்வுகளில் பாதுகாப்புகள் சிறப்பாக செய்யப்பட்டிருந்தது. அதே போல அழகர் வரக்கூடிய பகுதிகளில் போக்குவரத்து போக்குவரத்து மாற்றம் மற்றும் பக்தர்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதை தாங்கள் நேரடியாக சென்று பார்த்தோம். எனவே இந்து சமய அறநிலையத்துறையுடைய செயல்பாடுகள் திருப்தி அளிப்பதாக தெரிவித்த நீதிபதிகள் மேலும் பல லட்சம் பேர் நாளை வர இருப்பதால் இந்த விழாவில் சில கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ளனர். குறிப்பாக மதுரை வைகை ஆற்றுக்குள், அதாவது இந்த கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள வைகை ஆற்றுக்குள் கள்ளழகர் இறங்கக்கூடிய இடத்தில் இரண்டாயிரத்தி நானூறு நபர்களுக்கு அதிகமாக யாரையும் அனுமதிக்க கூடாது. ஒவ்வொருவருக்கும் அனுமதி சீட்டு கொடுத்திருக்க வேண்டும். அதே போல தண்ணீர் பீச்சி அடிப்பதில் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. குறிப்பாக பாரம்பரிய முறையை பின்பற்றி செயல்பட்டால் கட்டுப்பாடுகள் இல்லை. அது தவிர்த்து ரசாயனம் கலந்த தண்ணீரையோ அல்ல வேறு ஏதேனும் கலந்த தண்ணீரையோ பீச்சி அடிக்கக்கூடாது என்பதை மட்டும் கட்டுப்பாடுகளாக விதித்துள்ளனர். இறுதியாக இந்த வழக்கை முடித்து வைத்த நீதிபதிகள் இந்த நிகழ்வு என்பது முக்கியமான நிகழ்வு, தொடர்ந்து இதே போல பாதுகாப்புகளையும் மாவட்ட நிர்வாகமும் மாநில அரசும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று கூறி இந்த வழக்கையும் முடித்து வைத்துள்ளனர்.
தங்கள் விவரங்களுக்கு நன்றி ரஃபிக் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.